அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்த வேதத்திலே ஐந்தாவது அத்தியாயத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே பஞ்சபூதங்களை கொண்டு சிருஷ்டி என்று சொன்னால் ஐந்து பூதங்களை கொண்டு சிருஷ்டி நடக்கிறதில்லை. அந்த ஐந்து பூதங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் ஐந்து நிலைகளை கொண்டுதான் சிருஷ்டி என்று சொல்லி இருந்ததை பார்த்தோம். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவையெல்லாம் தத்துவங்கள். இந்த தத்துவங்கள் ஜீவசக்தியாகிய வாயுவுக்கும் ஜீவனுக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் என்று சுவாமி சொல்லி இருந்ததை பார்த்தோம். மேலும் இது குறித்தான அதிகப்படியான விளக்கங்களை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவிலே சுவாமி சொல்லும்படியாக கேட்க இருக்கிறோம். அதாவது மண், நீர், தீ, வாயு, ஆகாயம் இவைகளை ஒன்று சேர்த்து ஒரு சிருஷ்டி உண்டாவதல்ல. எப்படி என்றால், தானாகி சதாசிவனாய் இருக்கின்ற ஜோதி சலித்து வியாபித்து ஜீவசக்தியாகிய இருக்கின்ற வாயுவாகி தேயுவாகி அக்னியாகி ஜலமாகிய மனமாகி பிருத்திவியாகிய அகங்காரமாகி அமைந்ததாகும். அப்பொழுதுதான் உலகம் உண்டானது. உலகத்தின் நிலைமை இவ்விதம்தான். அதற்கு திருஷ்டாந்தம், நித்திரையில் தன்னில் இருந்து ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு பிரகாசித்து வெளியிலே வியாபியாமல் இருப்பதனால் உலகத்தை காண்பதற்கோ அறிவதற்கோ முடிவதில்லை. விழிப்பு நிலையில் அந்த வாயு பிரகாசமாய் வெளியில் வியாபித்த போது மனமும் அகங்காரமும் உண்டாயின. அப்போது உலகமும் உண்டாயிற்று. தவிர பிணத்திற்கு உலகமில்லை. காரணம், தன்னிலிருந்து கதாகதம் செய்கின்ற ஜீவசக்தியாகிய வாயு கதாகதம் செய்யாததனால். ஆனதினால் தனது சக்தி எப்போது வெளியில் வியாபிக்கின்றதோ அப்போது உலகம் உண்டாகும். எப்பொழுது தனது சக்தி தன்னில் லயிக்கின்றதோ அப்போது தன்னிலிருந்து உற்பவித்த உலகம் தன்னில் கலந்து தானாய் தன்மயமாய் அமைந்து விடுகிறது. இவ்வண்ணம்தான் சிருஷ்டியினுடையதும் உலகத்தினுடையவும் நிலைமை. இத்தகைய சக்திகளுக்குத்தான் பஞ்ச பிரம்மம் என்றும் பஞ்சபூதம் என்றும் பஞ்சேந்திரியங்கள் என்றும் சொல்லுகிறது.
இங்கே சுவாமி நமக்கு சொல்லக்கூடிய கருத்து இதுதான். ஜீவசக்தியாகிய வாயுவே சகலமாகவும் மாறியிருக்கிறது என்பது சுவாமியினுடைய உறுதியான கருத்து. ஜீவன், அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு, இந்த இரண்டும் நிகழ்த்தக்கூடிய வினோதம்தான் இந்த உலக உடல் வாழ்க்கை. ஆழ்ந்து உறங்கக்கூடிய ஒருவனுடைய உணர்விலே இந்த உலகம் இல்லை. உறங்கும் போது கனவு உலகத்தில் வாழ்கிறான் அல்லது கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்திலே வாழ்கிறான். இந்த இரண்டு நிலைகளிலும் புலன்கள் வழியாக பார்த்திருக்கக்கூடிய இந்த உலகம் என்பது இல்லை. அப்படி என்றால் இந்த உலகம் எப்போது வருகிறது என்றால் உறங்கி விழித்த போதுதான். எனவே விழித்த போது என்ன ஏற்பட்டது? ஜீவசக்தியாகிய வாயு உள்ளே அடங்கியிருந்த நிலையை விட்டு இறங்கி வந்து புலன்கள் வழியாக வெளியே வந்து சலிக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயு சலிக்கும் போது அது மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக வெளிப்படுகிறது. இந்த வெளிப்பாட்டில் தான் இந்த உலகம் ஒவ்வொரு முறையும் சிருஷ்டிக்கப்படுகிறது என்பதுதான் ஞானபிதா சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால் என்ன நடக்கிறது என்பது நமக்கே தெளிவாக தெரிந்துவிடும். தெளிவாகவே சுவாமி இங்கே விளக்கத்தை சொல்லி வருகிறார். நாம் பார்த்த வரையிலும் வேறெந்த ஞானியும் எப்படிப்பட்ட தெளிவான கருத்துக்களை சொன்னதில்லை, சொல்லி கேட்டதும் இல்லை. மேலும் சுவாமி சொல்லுகிறார், இவ்வண்ணம்தான் சிருஷ்டியினுடையும் உலகத்தினுடையும் நிலைமை. இத்தகைய சக்திகளுக்குத்தான் பஞ்ச பிரம்மம் என்றும் பஞ்சபூதம் என்றும் பஞ்சேந்திரியங்கள் என்றும் சொல்லுகிறது. இங்கே சொல்லப்பட்ட எல்லாமே ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டே சொல்லப்பட்டது என்று உறுதியாக சொல்லுகிறார். ஆகையால் பஞ்சபூதங்களில் ஆகாயம் என்பது சதாசிவனாக இருக்கின்ற ஜோதியும், வாயு என்பது சிவனாய் இருக்கின்ற ஜீவனும், அக்னி என்பது ருத்ரனாக இருக்கின்ற தேயுவும், அப்பு என்பது விஷ்ணுவாயிருக்கின்ற மனமும், பிருத்திவி என்பது பிரம்மா ஆகின்ற அகங்காரமும் ஆகும். ஆனால் இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் அக்ஷரத்திலிருந்து உற்பவித்தன. அந்த அக்ஷரம் தானாயிருக்கின்ற பிரம்மம். இதை பற்றி முன் விவரித்திருக்கிறோம். அத்தன்மை வாய்ந்த தானே வெளி என்று ஆகாசமாயிற்று. அப்போது அத்துடன் ஐந்து குணங்களும் உண்டாகின. அக்குணங்களே தான் முன்னர் கூறின நிலைமை. இந்த ஐந்து குணங்களாயிருக்கின்ற பஞ்சபூதங்கள் உண்டானால் சிருஷ்டிக்க முடியும். சிருஷ்டி உண்டாவது சம்யோகத்தினால். இந்த ஐந்தில் ஏதேனும் ஒன்றேனும் இல்லாவிடின் சம்யோகம் உண்டாகாது. அதற்கு காரணம், தூங்கும் போது அகங்காரமும் மனசும் பிரகாசமும் இருக்கவில்லை. அச்சமயத்திலும் ஜீவனும் ஆகாயமும் தன்னிலேயே இருந்தன. எப்பொழுது விழிப்பு வந்ததோ அப்போது பிரகாசமாயிருக்கின்ற உருத்திரனும் மனமாயிருக்கின்ற விஷ்ணுவும் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மாவும் உண்டாயின. அப்பொழுது ஐந்து பூதங்களும் பூர்த்தியாகின. அத்தருணம் ஐம்பூதங்களும் சேர்ந்து ஏககதியாகி வியாபகம் இல்லாமல் ஒன்றுபட்டு சம்யோகம் செய்ததின் நிமித்தம் சிருஷ்டி உண்டாகிறது. இதனால்தான் பஞ்சபூதங்களால் சிருஷ்டி உண்டாகிறது என்று சொல்லுவதின் சாரணம்.
இத்தகைய தத்துவங்களை உலகத்தில் கிரகிக்காமல் அனுபவஸ்தர்கள் கூறின சாஸ்திரங்களின் நுட்பங்களை உள்ளபடி உணராமல் உலகத்தார் தம்மில் தருக்கம் பேசி வாத பிரதிவாதம் செய்து சண்டையிட்டுக் கொள்ளுகிறார்கள். அது எங்ஙனம் என்றால், ஒருவன் ஒரு வாழைக்கன்றை நட்டு அதற்கு எரு போட்டு தண்ணீர் வார்த்து வளர்த்து வருகிறான். அது குலை தள்ளி முதிரவே அதில் ஒரு காயால் பொரியலும் மற்றொன்றால் மோர்க்குழம்பும் இன்னொன்றால் சாம்பாரும் வேறொன்றால் கூட்டுக்கறியும் பிரிதொன்றால் பச்சடியும் அந்நியமாய் இரண்டு காய்களை பழுக்க வைத்து அதில் ஒன்றினை தோல் நீக்கி வேக வைத்து கடைந்து கரும்பு வெல்லம் தேங்காய்ப்பால் சேர்த்து பாயாசமும் செய்து அனுபவித்து மற்றைய பழத்தை கனியாகவே சாப்பிடுகிறான். ஆனால் இவையெல்லாம் யாருடைய அனுபவம்? அந்த வாழைக்கன்றை வைத்து மேற்பிரகாரம் செய்து சாப்பிட்டவருடைய அனுபவம். ஆனால் நாம் வாழைக்கன்றையோ அதன் காய் கனிகளையோ அதனால் செய்யப்பட்ட பதார்த்தங்களையோ கண்டதும் கேட்டதும் அறிந்ததும் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்போது முன் சொன்னவற்றையெல்லாம் கண்டதும் கேட்டதும் தெரிந்ததும் அனுபவித்ததும் யார்? அவைகளை உண்டாக்கி அனுபவித்தவர். அவைகளை செய்யாமலும் காணாமலும் கேட்காமலும் அனுபவிக்காமலும் இருக்கிறவர்களுக்கு அவைகளை பற்றி யாதொரு விவரமாவது தெரியுமோ? தெரியாது. ஆனால் மேற்சொன்னபடி வாழைக்கன்றை நட்டு அதிலிருந்து உண்டான பலனை எடுத்து பலவித பதார்த்தங்களை செய்து அனுபவித்துள்ள ஒருவர் தன்னுடைய அனுபவ விவரங்களை ஓலையிலோ காகிதத்திலோ எழுதி வைத்ததை நாம் எடுத்து வாசித்ததினாலேயே முன் சொன்ன வாழைக்கன்றையோ அதில் உண்டான பல கனிகளையோ அந்த பலனால் செய்த பதார்த்தங்களையோ அவைகளுடைய ருசியையோ மற்றதையோ அறிய இடமுண்டோ? இல்லை. ஆனால் அந்த அனுபவஸ்தர்கள் எழுதி வைத்திருந்ததை மட்டும் வாசித்து அதில் சொல்லப்பட்ட சாதனங்களின் இயல்பை தெரியாமல் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் போராடுகிறார்கள். எவ்விதம் என்றால், ஒருவன் பாயாசத்தில் காரம் அதிகரித்தது என்றும், மற்றொருவன் மோர் குழம்பில் மதுரம் அதிகம் என்றும், இன்னொருவன் பொரியலிலே புளி அதிகம் என்றும் மற்றும் சொல்லி வாதாடுகிறார்கள். ஆனால் இவர்கள் யாரும் மேற்சொன்ன பதார்த்தங்களை உண்மையில் கண்டோ கேட்டோ உண்டோ அறிந்தவர்கள் அல்லர். அனுபவித்தவர்கள் தத்தம் அனுபவங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். அவ் அனுபவங்களின் இயல்பை உணராதவர்களே போராடுகிறார்கள். அது எவ்விதம் என்றால், மோர்க்குழம்பு, பொரியல், கூட்டு, பச்சடி, சாம்பார், பாயாசம் முதலான பதார்த்தங்களை ஒரு இலையிலே வைத்து சாப்பிட்டு அந்த இலையில் உள்ள ரசத்தை முழுவதும் வடித்து சாப்பிட்டு விட்டு கடைசியில் அந்த இலையை வெளியே போட்டால் ஒரு நாய் வந்து அதை நக்குகிறது. அந்த நாய்க்கு அந்த இலையில் இன்னின்ன பதார்த்தங்கள் பரிமாறி இருந்தன என்றும் இன்னின்னதற்கு இன்னின்ன ருசி என்றும் அந்த இலையை நக்கும் போது தெரியுமோ? தெரியாது. இங்கே சுவாமி தெளிவாக நமக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார்.
ஞானிகள் மகான்கள் தங்கள் அனுபவங்களை நூல்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்கள் எழுதி வைத்திருந்த நூல்களை வாசித்ததால் மாத்திரம் அவர்கள் பெற்றிருந்த அனுபவத்தை வாசித்தவன் பெற்றுவிட முடியாது. அதை பார்த்தவனுக்கு மாத்திரமே அதை பற்றிய புரிதல் இருக்கும். ஒரு நாவலாசிரியர் ஒரு நாவலை எழுதுகிறார். தான் பார்த்த பிராந்தியத்தில் இருந்த இயற்கை எழில் காட்சிகளை தான் உணர்ந்தபடியாக வர்ணித்து எழுதுகிறார். அந்த வர்ணனையை வாசிக்கும் போது ஒரு அனுபவம், ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த ஆனந்தம் உண்மையானதல்ல, அது பொய்யான ஆனந்தம். உண்மையிலேயே அந்த பிராந்தியத்திற்கு நேரிலே சென்று அவற்றை நம்முடைய சொந்த கண்களால் பார்த்தால் மாத்திரமே அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும். இது போல ஞானிகள் மகான்களுடைய அனுபவங்களை அவர்கள் இயன்ற வரையிலும் மற்றவர்களுக்கு புரியப்படுத்துவதற்காக எழுதி வைத்தார்கள். ஆனால் எழுதி வைத்தவற்றை வாசித்து பார்த்து அவற்றை மனப்பாடம் செய்துவிட்ட மாத்திரத்திலே தனக்கு ஞானம் வந்துவிட்டதாக யாராவது கருதினால் அவர்கள் ஏமாந்துதான் போவார்கள் என்பது ஞானபிதாவின் கூற்றாக இருக்கிறது. இது உண்மைதானே? அனுபவத்திலே பார்க்கும்போது இது அப்படித்தான் புரிகிறது. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கசப்பான அனுபவத்தையும் கூட இங்கே நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நாம் நம்முடைய பதிவிலே எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசித்து அவற்றுக்கான பொருள் விளக்கங்களை தெளிவாக கொடுத்திருக்கிறோம். அவற்றை பார்த்தவர்கள் கேட்டவர்கள் மிக சொற்பம். ஆனால் நாம் பதிவிட்ட சித்தர் பெருமக்களுடைய பாடல்களிலே சில பாடல்களை எடுத்து அதற்கு இசையமைத்து ராகம் போட்டு தாளத்தோடு கலந்து அதை கேட்கும்படியாக ரசனையாக பாட்டாக மாற்றி வைத்திருக்கக்கூடியதை கேட்டவர்கள் பல லட்சம் பேர். உண்மையை அனுபவத்தை உணரும்படியான பக்குவம் இவர்களுக்கு இல்லை. சித்தர் பெருமக்களுடைய பாடல்களுக்கு இசை கூட்டி கேட்டுவிட்டால் ஞானம் கிடைத்துவிடும் என்று நம்புவதைப் போல பத்தாம் பசலித்தனம் ஏதாவது இருக்க முடியுமா என்று நாம் இவர்களை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. சுவாமி சொன்ன இந்த கருத்துக்களைத்தான் நாம் பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அறுசுவை உணவை பரிமாறி அந்த உணவை உண்டவனுக்குத்தான் உணவின் சுவை தெரியும். அந்த உணவை உண்ட பிறகு எடுத்தெறிந்த எச்சில் இலையை நக்கிய நாய்க்கு அதன் சுவை தெரியாது. எனவே வெறும் வார்த்தைகளை கேட்டோ அல்லது நூல்களை வாசித்தோ ஞானத்தை அறிந்துவிட அடைந்துவிட முடியாது. அதற்கு கடுமையாக பிரயத்தனம் செய்ய வேண்டும். தகுதி உள்ளவர்களாக நம்மை நாம் தகவமைத்துக் கொண்டு சரியான நபர்கள் மூலமாக முறைப்படியாக sidhavithya முதலானவற்றை உபதேசமாக தீட்சையாக பெற்று முறையாக அதை பயன்படுத்தி அதை முறையாக ஆய்வு செய்து நமக்குள்ளே அதை சரியானபடியாக இயக்கி வாசியின் இயக்கத்தின் காரணமாக ஜீவசக்தியாகிய வாயுவை சிதறவிடாமல் காப்பாற்றி நாமே உண்மையான ஆனந்தத்தை அடைய வேண்டும். அப்பொழுது மாத்திரமே மகான்கள் சொன்ன வார்த்தைக்கு பொருள் உண்டாகுமே அல்லாது வெறும் வார்த்தைகளை வாசித்தும் கேட்டும் எதையும் பெற்றுவிட முடியாது என்பதை இங்கே மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.